நெல்லை மேலப்பாளையம் பங்களாப்பா நகர் 3வது தெரு அப்துல்லா ஆமினா அரபி மதராசா அல்புஸ்ரா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பில் 75வது குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளிவாசல் தலைவர் எம் சம்சுதீன் தலைமை தாங்கினார். பங்களாப்பா நகர் 1 முதல் 5வது தெரு ஜமாத்தார்கள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர்கள் மற்றும் மதராசா மாணவ மாணவிகள் தேசிய கீதம் பாடினர். பள்ளிவாசலின் பொருளாளர் ஏ சதாம் ஹுசைன் வரவேற்புரையாற்றினார். பள்ளிவாசல் துணை செயலாளர் ஏ காஜா கமாலுதீன், பள்ளிவாசல் கமிட்டி உறுப்பினர் கே ரசூல் புகாரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். 49வது வார்டு மாமன்ற உறுப்பினர் A K Ali Sheikh Mansoor, NSK catering service MN Ashiq ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பாளை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி அரபித்துறை பேராசிரியர் டாக்டர் MNM Mohammed Ilyas சிறப்புரையாற்றினார். பள்ளிவாசல் தலைமை இமாம் மற்றும் மதராசா தலைமை ஆசிரியர் SM Abdul Hameed நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். முடிவில் பள்ளிவாசலின் செயலாளர் SM Kader Mastan, பள்ளியின் துணைத் தலைவர் OS Kamal Abdul Hameed ஆகியோர் நன்றியுரை கூறினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை அப்துல்லா ஆமினா அரபி மதராசா அல்புஸ்ரா பெண்கள் அரபிக் கல்லூரி செய்திருந்தது.
அங்கங்கே அரசு அலுவலர்கள், ஆட்சியாளர்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், தனியார் நிறுவனங்கள் இவற்றோடு இணைந்து இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்கள் நாம் தொழுகின்ற பள்ளிவாசலுக்கு முன்பு, நம்முடைய மார்க்க கல்வியை போதிக்கின்ற மதரசாக்களுக்கு முன்பு இந்த கொடியை ஏற்றி வைத்து இந்த தேசிய உணர்வை நம்முடைய மக்களுக்கு ஊட்டிக் கொண்டிருக்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.